Thiruppavai Pasuram 11. கற்றுக் கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருகச் செய்யும் குற்றம் ஒன்று இல்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமயிலே போதராய். சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். கன்றுக்களோடு கூடிய பசுக்களிடமிருந்து பால் கறப்பவனும் தன்னை பகைத்தவர்களை எதிர்த்து நின்று போரிடும் தன்மையுடையவனும் குற்றமற்றவனுமாக விளங்கக்கூடிய கோபாலனை தழுவ துடிக்கக்கூடிய பொற்கொடியே, புற்றில் இருக்கும் பாம்பின் படம் போல அழகான அழுகுள் கொண்டிருக்கக்கூடிய மயில் போன்ற பெண்ணே, நம் சுற்றத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் உன் வீட்டு வாசலில் வந்து நின்று விட்டார்கள். அவர்கள் முகில் வண்ணனாகிய அந்த கண்ணபிரானின் பேரை சொல்லி பாடிக்கொண்டிருக்கிறார்கள். செல்வத்தையும் பெண்மையையும் புனிதமாக காக்கக்கூடிய பெண்ணே, இதையெல்லாம் கேட்டும் நீ பேசாமல் அசையாமல் உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே, இந்த அர்த்தமற்ற உறக்கத்தினால் உனக்கு என்ன கிடைக்கப் போகின்றது என்று தன்னுடைய தோழி ஒருத்தியை துயிலிலிருந்து எழுப்பக்கூடிய வகையில் அமைந்திருக்கக்கூடிய அழகான பாசுரம் இன்றைய 11ஆம் நாள் பாசுரம்.